ஒண்ணு சீமானோட சேரணும், இல்ல அவங்களோட சேரணும். சீமானோட இப்ப சேர முடியாது, நீங்க ரொம்ப பகையை வளர்த்துட்டீங்க, அவங்களோடயாவது சேரணும். ஏன்னா ரெண்டு பேரோட நீங்க பத்தி விமர்சனம் பண்றதே கிடையாது. இப்ப seeman இருக்காரு, அவரை தான் நோக்கி கேட்டாங்க பிஜேபியோட கூட்டணி, பிஜேபியோட பேச நிர்மலா சீதாராமன் பேசினாங்க. என்ன சொன்னாரு?
ம், ம்.
தற்கொலை முடிவு நான் எடுப்பேன், முடியாதுங்க போங்க, தனியாக தான் நிக்கிறேன், நான் தான் சிஎம் சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. நீங்க சொல்லு பார்ப்போம். இப்ப நாம் தமிழர் கட்சியில அண்ணன் ராஜீவ்காந்தி இருந்தாங்க, அவர் இன்னைக்கு திமுக என்னவா இருக்காரு?
ம், ம்.
அங்க இருந்து சிவிஎம் எழிலரசன் எங்க? உங்களுக்கு அட்ரஸே எல்லாம் போயிட்டு. பட் பொதுக்குழுல இப்படிலாம் பேசுனாங்க அல்லது பேசுவாங்க தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த பொதுக்குழு கூட்டாமலே இருந்திருக்கலாம். முக்கால் மணி நேரம் அறுத்து தள்ளிட்டாரு. தமிழ் வேற சரியா பேச தெரியல ஆதவ் அர்ஜுனா, கொலை பண்ற அப்படி தமிழ். தயவு செய்து தமிழையாவது ஒழுங்கா கத்துக்கிட்டு வாங்க. ரவுடியாய் காட்டவா, நான் அடிச்சு காட்டவா, இதுக்குதான் கட்சி ஆரம்பிச்சியா, கூட்டணி ஊத்த முடியும் விஜய் தான் எடுப்பாருன்னா இப்போ ஜெர்க்காவான். பட் சரி ஓகே அண்ணன் தான் எடுக்கிறாரு அப்படின்னு விட்டுருவான். சோ விஜய் சொன்னா நம்ம கேட்கணும், அதான் எண்டு ரிசல்ட். வெளியில போதான் உள்ள எடுத்துக்கிட்டு போறான்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல ஊடகவியலாளர் திரு அருண்மொழிவர்மன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
சார், கிட்டத்தட்ட இந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் ரொம்ப மௌன விரதத்துல இருந்தாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். டக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு பொதுக்குழு கூட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொதுக்குழு கூட்டத்துல ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா அப்படியே பொங்கி பயங்கரமா எமோஷனலா என்ன மாதிரிலாம் பேசினாரு நம்ம பார்த்திருந்தோம் இல்லைங்களா? யாரை எதிர்த்து பேசினாருன்றது வந்துட்டு இப்போ ஒரு பேசும் பொருளாவே இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜய், தலைவர் விஜய் வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லா நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவரு ஒரு பக்கம். என்ன மாதிரி அரசியல் நடந்துட்டு இருக்குன்னு மக்கள் கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா சார்?
ஸோ அந்த துக்கத்தை அனுசரிச்ச பிறகு நம்ம கட்சி வந்து இயல்பு வாழ்க்கைக்கு வந்துருச்சு, இயல்பு அரசியலுக்கு வந்துருச்சு அப்படின்றத பறைசாற்றும் விதமாக தான் பொதுக்குழு கூட்டினாங்க.
ம். ம்.
பட் பொதுக்குழுல இப்படிலாம் பேசுனாங்க அல்லது பேசுவாங்க தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த பொதுக்குழு கூட்டாமலே இருந்திருக்கலாம்.
ம், ம், ம்.
ஏன்னா ஒரு பொதுக்குழுவோட அடிப்படை நோக்கம் அப்படிங்கிறது உங்கள் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்பிக்கை அளிப்பது, அவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பது, அதற்கான ஒரு வாய்ப்பு, பிளஸ் உத்வேகப்படுத்துவது. இது எல்லாத்தையும் பண்றதுக்கு வந்து நீங்க முன்கூட்டியே சொன்னீங்க. விக்கிரவாண்டி வீசலான மாட்டம் என்ன பேசினார் ஐயா விஜய்? என்ன சொன்னாரு? நம்முடைய பாலிடிக்ஸ் ரொம்ப simple, deep politics, decent politics அப்படின்னாரு. நான் எவ்வளவு ரவுடின்னு காட்டவா அப்படின்னு பேசிட்டாரு உங்க ஆதவ் அர்ஜுனா. இதுதான் உங்களோட ரவுடியா தான் கட்சி ஆரம்பிச்சீங்களா நீங்க?
முக்கியமா அவர் சொன்ன ஒரு விஷயம் ஒரு பாத்தீங்கன்னா, பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து அவருடைய அடையாளப்படுத்தி அந்த விஷயத்த சொல்லியிருப்பார். தொட்டு பார் என்ன நடக்கும்ன்ற மாதிரி. இந்த மாதிரி பப்ளிக் மீட்டிங்னா இந்த மாதிரி பேசினா மக்களுக்கு எப்படி ஒரு நம்பிக்கை வரும்?
அதாவது என்னன்னா அந்த ரியாக்ஷன் வந்து நான் ரெண்டு விதமா, அந்த ரியாக்ஷனை நான் வந்து முதல்ல தப்புன்னு தான் சொல்லுவேன், அதை பண்ணிருக்க வேண்டாம். ஆனா அது என்னோட ரியாக்ஷன் அது.
ம்.
ஆனா ஆக்ஷன் ஃப்ரம் நக்கீரன் கோபாலனன் தான். நக்கீரன் கோபாலன் என்ன பேசினாருன்னா, அவரோட கருத்துக்களை அண்ணன் தெரிவிக்கலாம். ஆனா அண்ணன் பேசும்போதெல்லாம் வந்து வாடா போடா ஒருமையில முட்டா வாயா அப்படி இப்படின்னு ரொம்ப ஒருமையில இறங்கி பேசிட்டாரு எல்லா பேட்டியிலுமே.
உரிமையில பேசினவரா அவள உரிமையில பேசினாரா?
அவர் உரிமையிலலாம் அவர் பேசல, அவர் உரிமையில தான் பேசுறாரு. நீ அவர் உரிமையில உதயநிதி அவர்கள்ட்ட பேசலாம், உரிமையில இங்க தான் பேச முடியும்.
ம் ம் ம்
இப்ப பேசினாரு. அப்ப அதை பாக்குற ஒரு கட்சிக்காரங்க சும்மா இருப்பாங்களா? இன்னொன்னு, ஆதவ் அர்ஜுனா கிட்ட ஒரு மிகப்பெரிய ஊடக நிறுவனம் மாதிரி இருப்பு அண்டர் டீலிங்ல இருக்கிறாங்க, அவங்கள வச்சு அட்டாக் பண்ணலாம், எங்கிட்டே ஒரு ஊடகம் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி போட்டு தாக்கிட்டாரு. இவருக்கு நான் சொல்லணும்னா முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் இப்படிலாம் பேசினா இப்படிதான் இது ரியாக்ட் பண்ணுவாங்க. இவருக்கு சொல்லணும்னா இந்த மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணீங்கன்னா நீங்களும் இன்னொரு திராவிட கட்சி தான், நீங்களும் இன்னொரு ஆள் தான். நீங்க என்ன பண்ணணும், டீசென்ட் பாலிடிக்ஸ் டீப் பாலிடிக்ஸுங்கிறீங்க, கடந்து போய் அடுத்த வேலையை பாருங்க.
ம் ம்
சரி, இன்னொன்னு சொல்றேன், அவர் தான் அவ்வளவு பேசினாரு, உங்க கட்சிக்காரன் ஏன் யாரையுமே விட்டு பேசவே விடல? இவங்க பண்ற தெளிவா இல்ல தெளிவற்ற தன்மை தான் அது. ஏன்னா என்ன திட்டமிட்டு பண்றாங்க அப்படின்னா, எல்லா ஊடகத்துக்கும் தவெக சார் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்க பாக்குறீங்களா இல்லையா?
ம் ம்
எல்லா டிபேட்ஸ்லயும் பேசுறாங்க. அவங்க யாரா கட்சிக்காரங்களா?
எல்லாம் ஆதரவாளர்கள் தான் சொல்றேன்.
தவெக ஆதரவாளர், விஜய் ஆதரவாளர், அரசியல் விமர்சகர், எங்க இருந்துடா வரீங்க நீங்களான்ற மாதிரி, யாரா இவங்க எல்லாம் பார்த்ததே இல்லைன்ற மாதிரி இருக்கும். அப்புறம் கீழே பார்த்தா தவெக ஆதரவாளர்னு போட்டிருப்பாங்க. ஏன் அப்படி போடுறாங்க தெரியுமா? ஏன் தெரியுமா போடுறாங்க? நாலு பொண்ணு அவன் தப்பா பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அவன் கட்சிக்காரனே கிடையாது, எஸ்கேப் ஆயிடலாம், எஸ்கேப் ஆகலாம் ஈஸியா.
ம்
ஏன் யாரும் அனுப்ப மாட்டேங்கிறீங்க, இல்லை எங்களை ஆச்சு அவங்களே பேசுறாங்களே அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணா உருவா பேசுறதுக்குன்னு ஒரு கட்சி வச்சிருக்காங்க.
ம் ம்
உங்களுக்கு ஆதரவா உங்க ஆட்களை விட்டே நீங்க பேசுறதுக்கு யாரும் அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு மேடை கிடைச்சா தானே கொந்தளிக்க முடியும். முக்கால் மணி நேரம் அறுத்து தள்ளிட்டாரு. தமிழ் வேற சரியா பேச தெரியல. ஆதவ் அர்ஜுனா கொலை பண்ற அப்படி தமிழ். தயவு செய்து தமிழையாவது ஒழுங்கா கத்துக்கிட்டு வாங்க.
அதுவும் ஸ்கிரிப்டா இருக்குமோ?
அது ஸ்கிரிப்டை மனப்பாடம் தான் பண்ணிருப்பாரு. ஆனா மனப்பாடம் பண்ண தப்பு இல்ல. நீங்க உடல் மொழி தான் தமிழ் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. வார்த்தைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் உடல் மொழி மாறும். உடல் மொழியை வச்சுக்கிட்டு நீங்க வார்த்தைகள் எல்லாம் கோர்க்கவே முடியாது தமிழ்ல. தமிழோட சிறப்பே அதுதான். முழக்கம்னா கை இப்படி மேல போகும். முழக்கம்னா தான் முழங்கும் போது தான் கை மேல போகணும். முழக்கம் முழக்கம்னு பேச முடியாது. கர்ஜிக்கும் போது தான் இப்படி கையை இப்படி கொண்டு வர முடியும். கர்ஜிக்கும் கர்ஜிக்கும் பேச முடியாது. அப்போ வார்த்தைகள் தான் உடல் மொழியை தீர்மானம் பண்ணுது. இவர் உடல் மொழியை வச்சுட்டு வார்த்தையை போட்டு கத்திக்கிட்டு இருக்க. அப்படி ரவுடியாய் காட்டவா, நான் அடிச்சு காட்டவா, இதுக்குதான் கட்சி ஆரம்பிச்சியா அப்படின்னு நானும் கேட்க வேண்டியதுதான் திரும்பி. டேரக்டா உங்களுடைய பாயிண்ட் என்ன? சரி, அந்த பொதுக்குழுல பிஜேபின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க,
பிஜேபியும் பயன்படுத்தல, இவங்களையும் அதிமுக அவங்களையும் கூட்டணி
பாஜக அதிமுக பத்தி பயன்படுத்தினா அப்படியே எதிர்கட்சி தலைவர் ரொம்ப நேரம் பேசுவார், அப்ப கூட போட மாட்டேங்கன்னு ஆதவ அர்ஜுனா. அப்புறம் சொன்னாரு அவங்கள கண்டுக்கல, மக்கள் நிராகரிச்சாங்க, அதையும் போட்டு அடிச்சுட்டாரு.
அப்படி அந்த மாதிரி இன்டெரக்டா தான் பேசுறாங்க.
அந்த மாதிரி பண்ணாங்க. ஆனா பிஜேபி வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை, பாஜக வார்த்தையை உச்சரிக்கல. இப்ப என்ன பேசுறாங்கன்னா, இன்னொன்னு சொன்னாரு, டெபுட்டி சிஎம் நெப்போ கிட்டுன்னாரு.
ம்
அப்புறம் அன்பில் மகேஷ் நடிச்சாரு, பயங்கரமா நடிச்சாரு அப்படின்றாரு. நான் என்ன கேட்கறேன், இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் இன்னைக்கு பேச வேண்டிய 30 நாள் ஆயிப்போச்சு. 30 நாள் ஏன் நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா, விஜய் கூட அமைதியா இருந்தாலும் ஒத்துக்கலாம். நீங்க வாலிபால்லாம் விளையாட போனீங்க நடுவுல, நீங்க சும்மா இருந்தீங்க.
டெல்லியில போயிட்டு
உங்க அப்பா அம்மா செத்து போனா அப்படிதான் வாலிபால் விளையாட போவீங்களா? இப்ப அதெல்லாம் கதை.
இந்த பொதுக்குழு வந்து பாத்தீங்கன்னா திமுக மேல இருக்கிற கோபத்தெல்லாம் காமிக்கிறதுக்கு ஒரு தருணமா பயன்படுத்திக்கிட்டாங்க. 30 நாள் எங்களை எப்படி வச்சு செஞ்சீங்க மீடியால, இரியா நான் ஒட்டுமொத்த மீடியாவும் நான் பேசுறதை காமிக்க வைக்கிறேன்னு காமிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த பொதுக்குழுவால வந்து ஏதாவது அரசியல் மாற்றம் நடக்குமான்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்மளாம் ஏமாளிகள்னு அர்த்தம். ஒன்றும் இல்லை. என்ன நினைக்கிறாரு, இப்ப வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். 2026 யாருக்கு யாருக்கும் போட்டி, ஒண்ணு DMK, இன்னொன்னு TVK, இதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அதுக்கு அந்த தீர்மானத்துல ரொம்ப நுணுக்கமா ஒரு தீர்மானத்தை பாருங்க. முதல்வர் வேட்பாளர் விஜய், கூட்டணி குறித்த முடிவு விஜய் தான் எடுப்பார்.
முடிவெடுப்பார். ஆமா, அதே
இப்ப எப்படின்னா, இப்ப நீங்க வந்து வந்திருக்கிற க்ரௌடை என்கேஜ் பண்ணணும், அவங்கள நீங்க வந்து கரகோஷப்படுத்தணும், அவனை ரொம்ப ஆர்ப்பரிக்க வைக்கணும், அவன் மனசை ஃபுல்லா நீங்க போய் அப்ப நீங்க ஏய் அண்ணன் தானே சிஎம்னா அண்ணன் தான்ப்பா சிஎம் முடிவாயிடுவான்.
ஆமா
அப்புறமா அது கண்ணை திறக்கிறதுக்குள்ள கூட்டணி குறித்த முடிவு விஜய் தான் எடுப்பாருன்னா ஜெர்க்காவான். பட் சரி ஓகே அண்ணன் தான் எடுக்கிறாரு அப்படின்னு விட்டுருவான். இப்ப நாளைக்கு அவர் எடுப்பாரா எடுக்க மாட்டாரா வருவாரா போவாரா அப்பதான் கவலையே இல்லை.
எடுக்க மாட்டார்.
விஜய் சொன்னா கேட்க முடிவுக்கு வந்துருவான். அதான் take away point. So Vijay சொன்னா நம்ம கேட்கணும், அதான் எண்டு ரிசல்ட். வெளியில போதான் உள்ள எடுத்துக்கிட்டு போறான். இப்போ ரெண்டுத்துக்கும் வெயிட் பண்ணுவாரு. ஒண்ணு தனிச்சு தான் போட்டுன்னு போவாரு.
ம்
அப்படி இல்லையா கூட்டணியில எவ்வளவு சீட்டு தருவாங்க, டெபுட்டி சிஎம் தருவாங்களா இப்பெல்லாம் யோசிப்பாரு. ஏதாவது ஒரு முடிவு தான் எடுத்தாகணும். இப்போ இருக்க ஒரு நிரந்தரமான முடிவை அவரால் எடுக்க முடியல. வெளிப்படையா நான் தனிச்சு தாங்க போட்டிடுறேன். இப்ப seeman இருக்காரு, அவரை தான் நோக்கி கேட்டாங்க பிஜேபியோட கூட்டணி, பிஜேபியோட பேச நிர்மலா சீதாராமன் பேசினாங்கல்ல, அப்படின்னா சொன்னாரு, பேசினா பேசுறான்னு சொல்ல போறேங்க, எப்படிங்க நான் வைப்பேன் அவங்களோட கூட்டணி, தற்கொலை முடிவு நான் எடுப்பேனாங்க, முடியாதுங்க போங்க, தனியாக தான் நிற்கிறேன், நான் தான் சிஎம் சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு.
ம் ம்
நீங்க சொல்லு பார்ப்போம், ஏன் சொல்ல முடியல உங்களால? யாரோடையும் கூட்டணி இல்லை, நாங்கள் தனிச்சு போட்டியிட போறோம், எவனுங்களுக்கு தேவையில்ல சொல்லுங்க பார்ப்போம். அப்போ உங்களுக்கு டயலமாவா இருக்கிறீங்க, நீங்க என்ன முடிவு எடுக்கிறது உங்களுக்கு தெரியல. டயலமாவா இருந்தீங்கன்னா இப்படிதான் நீங்க தீர்மானம்லாம் போடுவீங்க. 10-12 தீர்மானம் போட்டிருக்காங்க, எல்லா தீர்மானமும் திமுக தான். ஆனால் நல்ல தீர்மானம் தான். ராம் சாரை பத்தி பேசினா நல்ல தீர்மானம் தான், அது ஒரு நல்ல தீர்மானம்.
ம் ம்
தலித் குடும்பத்தில் உட்கார்ந்து நல்ல தீர்மானம் போட்டிருந்தாங்க. கோவை மாநகர பெண்ணுடைய பால் நல்ல தீர்மானம் அப்படிலாம் போடுங்க, தப்பு இல்லை. ஆக்டிவிட்டிஸ் ஒண்ணுமே இல்லை கட்சியில, கட்சி நடவடிக்கை ஒண்ணுமே இல்லாம இருக்குது. அதனால இந்த பொதுக்குழு வந்து ஒரு சிறப்பான ஒரு தரமான சம்பவம்லாம் சொல்ல முடியல. ஒரு சாதாரண ஒரு பொதுக்குழு அவ்வளவுதான்.
இந்த இப்போ எலெக்ஷன் வரை இன்னும் 6 மாசம் தான் இருக்கு. இந்த 6 மாசத்துக்குள்ள தவெகல நிறைய மாற்றங்கள் நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்களே சார், அது மாதிரி ஏதாவது இருக்குமா?
என்ன மாற்றம் எதிர்பார்க்கறாங்க? நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க சொல்லுங்க.
இப்போ அவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து முதல்வர் வேட்பாளர் தான் விஜய் அப்படிங்க, ஏன் கட்சியில யார் வேணாலும் வந்து கூட்டணி வச்சுக்கோங்கன்ற மாதிரி அழைப்பு விடுத்திருக்காங்க. அதே வந்து அதிமுகல இருக்க மத்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நாம தானே பெரிய கட்சி, நாம ஏன் அவங்க கிட்ட இறங்கி போய் இவ்வளவு நாள் கேட்டுட்டு இருந்தோம். அதாவது எடப்பாடியே டைரக்டா போல, அவங்க கட்சியில இருக்கவங்க வந்துட்டு போய் அவர்கிட்ட கேட்டு இருந்தாங்கல்ல, அது மாதிரி எங்க கட்சியோட சேருங்க சேருங்க, ஏன் அந்த மாதிரி தப்பு பண்ணீங்கன்ற மாதிரி மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க அப்படின்னு அது ஒண்ணு இருக்கு. சோ இந்த மாதிரி டைனமால இருக்கும்போது விஜய் வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிறதுனால வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்களே சார், எப்படி?
காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையாது, உடையாது, உடையாது.
ம்.
2026ல உடையவே உடையாது.
ம்.
கட்டாயம் அந்த கூட்டணி நீடிக்க தான் போகுது. காங்கிரஸுக்குள்ள ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் வந்து எப்பயுமே இப்படிதான் இருப்பாங்க.
ம்.
திமுக மேல வெறுப்பு இருக்கும், கூட்டணியில இருப்பாங்க. அதிமுக மேல வெறுப்பு இருக்கும், கூட்டணியில இருப்பாங்க. அப்படிதான் இருப்பாங்க எல்லாரும். இப்ப விசிகா இருக்கிற எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா திமுக கூட்டணியில? செக்ஷன் ஆஃப் பீப்புள் எது வெறுப்புல தான் இருப்பான்.
ம். ம்.
என்னையா அது இதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, நம்ம அண்ணனும் அமைதியா இருக்கிறாரு, வேற வழி இல்லை போல இருக்குன்ற மாதிரி இருப்பான்.
ம்.
நல்லா பால் அடிச்சுட்டு கூட்டணி போய் ஓட்டு போட்டு போவான், அந்த மாதிரி இருப்பாங்க.
ம்.
அதுக்காகலாம் விஜய் நம்பி போக மாட்டாங்க காங்கிரஸ். காங்கிரஸ் கட்சியில இப்போ சில பேர், இப்ப ஐயா திருச்சி வச்ச எங்க ஐயா இருக்காங்க, ஐயா விமர்சனங்கள் இருக்கும். நாளைக்கு தலைமை கூட்டணி தாமன்னு சொன்னா ஐயா அதுக்கு தான் வேலை பார்ப்பாரு, அப்படிதான் பண்ணி ஆகணும். அதுக்காக ஐயா சொல்லிட்டாங்க மத்தவங்க சொல்லிட்டாங்கன்னு மாத்த முடியும். மாத்த தொண்டர்களுடைய நினைச்சாலும் அதை மாத்தக்கூடிய கட்சி அது கிடையாது. ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, அம்மையார் சோனியா காந்தி என்ன சொல்றாங்க, அதான் இறுதி முடிவு.
ம்.
ஆனா இந்த கூட்டணி உடைய எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் மிக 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 குறைவு. 99% இந்த கூட்டம் தான் இருக்க போகுது.
ம்.
1% வேணா வச்சுக்கலாம் நீங்க.
ம்.
அன்டில் அந்த ஒரு பெரிய மாற்றம் நடந்துச்சுன்னா ஒழிய இந்த கூட்டணி உடைக்க முடியாது விஜயால.
ம். ம்.
விஜய் டார்கெட் பண்றது அதிமுக தலைமையிலான அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளதான்.
ம்.
ஒருவேளை பிஜேபி எல்லாரும் போய் சேர்ந்திருப்பாரு விஜய். பிஜேபி இல்லைன்னா இந்நேரம் சேர்ந்திருப்பாரு.
அதிமுக சேர்ந்திருப்பாரு. ம்.
பிஜேபி இருக்கிறதுனால அவர் சேர தயக்கமா இருக்குது அவருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம். ம்.
அவனை தூக்கிட்டு நான் ஒன்னும் உட்காந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மனநிலையில இருக்கிறார். அவங்க இப்போ அவங்கள விடுறதா இல்லை, அவங்க அவங்கள விடுறதா இல்லை, ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் பிரிய வாய்ப்பே கிடையாது.
ம். ம். ம்.
அப்ப அதுக்குள்ளதான் அவர் போய் உட்காரணும். உட்காருவாரா அப்படிங்கிறது தெரியாது. உட்கார ஒரு தயக்கமா இருக்குதுன்றாரு. இல்லையா தனிச்சு போட்டியிடு, அதுக்காக தயாரா இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு தனிச்சு போட்டிட்டு வாய்ப்பு அதிகம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவர் கூட்டணி போய் சேர மாட்டாரு.
ம்.
சேர்ந்தாலும் அவருக்கு செட் ஆகாது. வர ஓட்டு கண்டிப்பா அவருக்கு வராது.
ம்.
ஒருவேளை அப்படி போய் சேர்றாரு அப்படின்னா அது எப்படி வேணா இருக்கலாம். அந்த முடிவு வந்து சேர்வதன் மூலமாக திமுக வீழ்த்தணும்னு அவர் நினைக்கலாம்.
ம்.
அது நடக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு.
அவர் மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு மீட்டிங்ல சொல்றாரு, எனக்கு வந்து எதிரின்னு யாருன்னு பார்த்தா திமுக தான் அப்படிங்கிறாரு. கொள்கை எதிரின்னு பார்த்தா பிஜேபி. இதே தானே ஒவ்வொரு மீட்டிங்ல சொல்லிட்டு இருக்காரு.
அதாம்மா உங்களுக்கு திமுகவை வீழ்த்துவதுதான் நோக்கம்னு நீங்க போய் சேர்ந்துடலாம். ஒண்ணு சீமானோட சேரணும், இல்ல அவங்களோட சேரணும். சீமானோட இப்ப சேர முடியாது, நீங்க ரொம்ப பகையை வளர்த்துட்டீங்க, அவங்களோடயாவது சேரணும். ஏன்னா ரெண்டு பேரோட நீங்க பத்தி விமர்சனம் பண்றதே கிடையாது அதிமுக பாஜக குறித்து. அங்க போய் சேரணும்ல. அப்ப நீங்க அங்கேயும் சேர மாட்டேன், தனித்தா நிக்கிறீங்கன்னா ஓகே சூப்பர்.
ம். ம்.
தனிச்சு நிக்கிறதாங்க அறிவிங்க. கூட்டணி குறித்த இறுதி முடிவை தலைவர் தான் எடுப்பாருன்னா நீங்க சர்வரோக நிவாரணியா? எங்க ஒரு பொதுக்குழு கூட்டுவோம், செயற்குழு கூட்டுவோம், அவங்க முடிவெடுப்பாங்கன்னா கூட ஃபைனு. அப்படியே இன்னொரு டிட்டோவா இன்னொரு ஜெயலலிதா மாதிரி பண்ணிருக்காரு அவர். இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வருமான்னு தெரியாது. அவர் முடிவெடுக்கக்கூடிய இடத்த அவர் இருக்காரா இல்லைன்னு தெரியல. கேட்டா அவர் வந்து ஆதரவு தான் சொல்றாரு, அவர் தான் எல்லாம் முடிவெடுக்கிறாருன்றாரு. இனிமே நான் யாரும் திட்ட போறது இல்லை. ஜானவரோக்கிய சாமியோ புஸ்ஸி ஆனந்தோ பாவம் போலுது அப்பனா அவங்கெல்லாம் எல்லாம் கூட இவர் தான் இருக்கிறாரு போட்டிருக்க.
ம். ம். ம்.
சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தாருன்னு பார்த்தேன், திமுக தான் ஓட்டு கேட்டாராமா சைக்கிள் ஓட்டிட்டு வந்து ஆதரவு தான் சொல்லிட்டாரு.
திமுக தான் என் தடவை ஓட்டு கேட்டாரு, அனுபவி கேட்டல ஓட்டு, அவ்வளவுதான், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ம்.
அப்போ தவெகவோட பொதுக்குழு வந்து ஒரு பெரிய மாற்றங்களை உருவாக்குற மாதிரி தெரியல. கூட்டணியை உடைப்பதற்கான வாய்ப்பு வலிமை அவங்கள்ட்ட கிடையாது. இன்னொன்று, இவங்களை நம்புறதுக்கு யாரும் தயாராகவும் இல்லை, எக்ஸப்ட் டிடிவி, ஓபிஎஸ் போன நபர்களை மட்டும்.
ம். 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 ம்.
தனி ஆட்கள் வேற எங்கும் போக்கடம் இல்லை, விஜய்கிட்ட போக வேண்டியதுதான்.
ஸோ அவங்க வந்து ஃபியூச்சர்ல போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்ல வரீங்க.
அவங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை. எந்த ஓபிஎஸ் வந்து செக் பண்ணி பார்த்துருக்காரு பாண்டியனை விட்டு, நீ போய் சேர என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம் சொசைட்டி.
பார்ப்போம்.
ஆனா ஒண்ணுமே சொல்லணும், நானும் வந்துடுறேன், எல்லாரும் கிளம்பிட்டு இருப்பாரு அறிவாலயத்தை நோக்கி. ஏன்னா அதான் சொல்றாரு திமுக ஜெயிக்க போகுதுன்னு.
ஆமா.
இனிமே நீங்க இருந்தா என்ன, அதாவது முழுசா அந்த மாதிரி முக்காடு எதுக்கு நினைச்சிட்டல, போங்க ஐயா திமுக போய் சேர்ந்துருங்க. ஆமா கூட போய் சேரலாம், சொல்ல முடியாது.
ம். ம்.
அண்ணா சொல்லுவாங்க, எங்கள் ஒற்றை எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துவது, அவா அப்ப அதிமுக வந்துரு போலாம், தாராளமா போவாங்க அவங்க. ஏங்க கையில வந்து பச்சை குத்திருப்பாங்களாம் ரெட்டல எல்லாம், எம்ஜிஆர் சொல்லுவாங்க.
ஆமா.
அப்படி குத்துனவங்க எத்தனை பேர் திமுக இருக்கான்? திமுக ஒரு குட்டி அதிமுக மாறிட்டு இருக்குங்க. KSSR யாரு, செந்தில் பாலாஜி யாரு, மனோஜ் பாண்டியன் யாரு, சேகர் பாபு யாரு, முத்துசாமி யாரு, ரகுபதி யாரு, வரிசையா சொல்லலாம்.
ம்.
ஏவா வேலு யாரு, அன்வர் ராஜா யாரு, மருதழகராஜ் யாரு, மைத்ரேயன் யாரு, நானே 10 பேர் சொல்லிட்டேன். இன்னும் சர்ச் பண்ண விட்டீங்கன்னா 30-40 பேர் சொல்லுவேன். அந்த அளவுக்கு போய் மாறிட்டேன்.
ம்.
அப்படி மாறின இடத்துல போய் நீங்க வந்து கொள்கை கோட்பாடு எல்லாம் கேட்டுக்கிட்டு இவங்க அங்க போயிடுவாங்களா, இவங்களுக்கு செட் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா, ஒரே தேர்தலுங்கிறது ஈவிரக்கமற்றது அரசியல். உனக்கு நோக்கம் என்ன? இவனுக்கு ஒரு கொள்கை வெங்காயமும் கிடையாது. பெரியார் சொன்னது உண்மை, அது இவங்களுக்கு தான் புரியும், பொருந்தும்.
ம்.
உரிக்க உரிக்க ஒண்ணுமே இல்லை இவங்கள்ட்ட, தத்துவம் கோட்பாடு எதுவுமே கிடையாது.
ம்.
மனோஜ் பாண்டியன் வந்து சேர்றாரு, கொள்கைக்காக திராவிட கொள்கையை உயர்த்தி பிடிக்கிறது திமுக, அதுக்காக வந்து சேர்ந்தாரு. ஏன் நோக்கம் எடப்பாடி தோக்கடிக்கணுங்க, என்ன அஷ்டாங்க அவரு, இருங்க இருங்க எங்க டேடி போய் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சேர்ந்துட்டாரு. இவர் அப்பாவா இருக்கிறாருல எல்லாருக்கும், அவருக்கும் அப்பாவா இருக்கிறாரு போல இருக்கு. இப்ப இந்த மாதிரி எல்லாரையும் சேர்த்துக்கிறதுங்கிறது முதல்ல திமுகவோட பலவீனத்தை தான் காமிக்குது. இப்ப நிறைய பேர் நினைக்கிறாங்க கட்சி உடஞ்சு பாருங்க அப்படியே திமுக வந்து சேருது, கட்சிக்காரங்களாம் திமுக வந்து சேர்றாங்க. திமுக உள்ள இருக்கிற கட்சிக்காரன் நம்ம நினைப்பான், அவனுக்கான பிரதிநிதித்துவம் எங்க? இப்ப நாம் தமிழர் கட்சியில அண்ணன் ராஜீவ்காந்தி இருந்தாங்க, அவர் இன்னைக்கு திமுக என்னவா இருக்காரு?
ம். ம்.
திமுகவோட மாணவர் அணியுடைய செயலாளரா இருக்கிறாரு. அங்கிருந்து சிவிஎம் எழிலரசன் எங்க? உங்களுக்கு அட்ரஸே போயிடலாம் போயிட்டாரு. அப்போ திமுகங்கிற கட்சி திறமையானவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறன்ற பேர்ல சொந்த கட்சிக்காரனுக்கு சூனிய வைக்குது இல்ல. அவன் கட்சிக்காரன் சும்மா இருப்பானா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டான். எதிர்வினைங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம்.
அந்த விளைவுகளை திமுக தான் வந்து எதிர்கொள்ளணும்.
எது? ம். ம்.
கஷ்டம்தான், பார்ப்போம்.
பார்ப்போம். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா. நன்றி.